நிறைய பேர் உங்களை வந்து ரொம்ப ஜாலியான ஆளுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு நித்திய பிரம்மச்சாரி பாவம். ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு என்ன தரார்? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க. நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஜூனுக்குள்ளே பாதி பேருக்கு வேலையே போயிருக்கும், வேலையே இருக்காது.
ஐயோ,
ஆனால் இப்போ இந்த குரு பெயர்த்து அதுலேருந்து காப்பாற்றுறாரு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சிடுறீங்க. இவன் இந்த ஆள் நினச்சிருந்தா நம்ம வேலை எடுத்து தூக்கியிருப்பான். நல்ல வேலைக்கு முதலாளி அம்மா வந்தாங்க. வந்தவொடனே யார் நம்ம கோபாலியா வேலை எடுத்து தூக்குறீங்க, சும்மா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ இருடா, நீங்கள் எப்படி போடா, நீ இப்போ அப்படி சொல்லி சமாதானம் பண்ணிட்டாங்க. திடீர்னு ஒரு பாயிண்டில் ட்விஸ்டாகி நீங்கள் நல்ல பேர் எடுத்துடுறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 11ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுவதால் வேலை போகிற கண்டிஷனில் இருந்தவங்கெல்லாம் அப்போ இந்த நேரத்தை யூஸ் பண்ணி, இவன் இந்த டைமில் யூஸ் பண்ணி, இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வந்து நடராஜர் நிழல் தெரியும் அந்த பாலைவனத்தில், அந்த நிழல் மேலேயே ஓடுவாங்க அந்த ஹீரோலாம்.
எஸ்கேப்.
Taste Daily. Taste the Daily.